அன்பினியவர்களே, மனிதன் ரசிக்கக்கூடிய பழமொழிகள் நிறைய இருக்கிறது. அதுல முக்கியமான ஒரு பழமொழி என்னன்னா, முயற்சி திருவினையாக்கும், முயற்சின்மை இன்மை புகுத்திவிடும். இப்படி ஒரு பழமொழியை நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. இதுக்கு என்ன அர்த்தம்னு கேட்டா, ஒரு மனிதன் எதற்கெல்லாம் முயற்சி செய்கிறானோ அதுல அவன் வெற்றியைத்தான் காணுவானே தவிர தோல்வியை காண மாட்டான். நீங்க எதுக்கு முயற்சி பண்றீங்களோ அதுல 100% என்ன செஞ்சிடும், வெற்றி கிடைச்சிரும் அப்படிங்கிறதா இந்த பழமொழியினுடைய சாராம்சம். இந்த பழமொழியை பொறுத்த வரைக்கும் பாதி அளவுக்கு நடைமுறை சாத்தியமானது, மீதியை பார்த்தீங்கன்னா நடைமுறைக்கு சாத்தியம் இல்லாததான் நம்ம என்ன செய்யறோம், அது ஒரு சிறந்த பழமொழியாக நம்ம நினைக்கிறோம். நம்ம நடைமுறையிலேயே பார்க்கிறோம்ல, எத்தனையோ காரியங்களுக்கு நம்ம முயற்சி பண்றோம், வியாபாரம் பண்றோம், லாபம் வரும்னு சொல்லி தான் நம்ம முயற்சி பண்றோம். லாபம் வரும்னு சொல்லி கடுமையான முயற்சி பண்ணும் பொழுது ஒரு நல்ல சீசன், அந்த சீசன்ல கூட நம்மளுக்கு நஷ்டம் வந்துடுது. முயற்சி பண்ணி தான் நஷ்டம் வந்திருக்குது. அப்ப நாம முயற்சி பண்ணால் கூட பல விஷயங்கள்ல வாழ்க்கையில நம்ம என்ன செய்யறோம், தோல்வியை சந்திக்கிறோம். குடும்ப விஷயத்துல தோல்வியை சந்திக்கிறோம். இப்படி நம்ம அன்றாட வாழ்க்கையில நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். மருத்துவர்களே தோத்து போயிடுறாங்களே. ஆபத்தான கட்டத்துல ஒரு மனுஷனை கொண்டு போறோம். மருத்துவர்கள் கடுமையான முயற்சிகளை பண்ணி ஆப்ரேஷன் பண்ணி உயர் ரகமான ஊசியை போட்டு மருந்து மாத்திரைகளை கொடுத்து பொழைச்சிருவாங்கிற அடிப்படையில தான் முயற்சி பண்றாங்க. செத்து போயிடுறானா இல்லையா? அப்ப முயற்சிகள் பயனற்று போகக்கூடிய சூழ்நிலையும் நம்ம உலகத்துல பாக்குறோமா இல்லையா? அப்படிங்கும் பொழுது நாம சின்ன குழந்தைகளுக்கு போய் முயற்சி திருவினையாக்குங்கிறதையே நம்ம ஆழமாக சொல்லி கொடுத்துட்டு இருந்தோம்னு வைங்களேன், நாளைக்கு அவர்கள் செய்யக்கூடிய ஒரு முயற்சி, பரீட்சைக்காக வேண்டி முயற்சி பண்றான், நீ நல்லா படிச்சீங்கன்னா முதல் மார்க் வந்துருவ, இப்படித்தானே எல்லா பெற்றோர்களும் சொல்லுவாங்க. அவனும் அதை நம்பி என்ன செய்வானா, நல்லா முயற்சி பண்ணுவான், முதல் மார்க் வாங்க மாட்டான். அது எப்படி வாங்க முடியும்? ஒரு பள்ளிக்கூடத்துல ஒரு கிளாஸ்ல 100 பேர் இருக்காங்கன்னா எல்லாருமே முதல் மார்க்கா வாங்க முடியும்? ஒருத்தன் தானே முதல் மார்க் வாங்குவான். ரெண்டாவது இருக்கிறவன் ரெண்டாவது மார்க், மூணாவது இருக்கிறவன் மூணாவது மார்க், இப்படித்தானே வாங்குவான். அப்ப நீ நல்லா படிச்சா நீ முதல் மார்க் வந்துருவ அப்படிங்கிறத மட்டும் நம்ம ஆழமாக அவன்கிட்ட சொல்லி கொடுத்துட்டே இருந்தோம்னா அவன் என்ன ஆகுன்னா அவனுக்கு விரக்தி ஏற்பட்டு போயிடும், மன உளைச்சல் ஏற்பட்டு போயிடும். என்னடா முயற்சி செஞ்சா எல்லாத்துலயும் வெற்றி கிடைக்கும்னு சொன்னாங்க, முதல் லிஸ்ட்ல வந்துருவோம்னு சொன்னாங்க, ஆனா வெற்றி கிடைச்சு நம்ம இந்த ரெண்டாம் நிலைக்கு வந்துட்டோமே, ஏழாவது நிலைக்கு வந்துட்டோமேன்னு சொல்லி மனிதன் வருத்தப்படுறான் பாத்தீங்களா? காரணம் என்னன்னா, நாம செய்யக்கூடிய போதனையை கரெக்டா செய்யறது இல்லை. எது யதார்த்தமோ யதார்த்தத்தையும் சேர்த்தி தான் சொல்லணும். நீங்க முயற்சி பண்ணுங்க, முயற்சிக்கு பலன் கிடைக்கும், இறைவன் நாடினால் பலன் கிடைக்கும். அந்த விதின்னு ஒரு நம்பிக்கை இருக்கு பாத்தீங்களா? என்னதான் இருந்தாலும் மனிதன் முயற்சி செய்தாலும் விதின்னு ஒண்ணு இருக்குது. இறைவன் நாடினால் நம்மளுடைய முயற்சிக்கு பலனும் கிடைக்கும், இறைவன் நாடினால் நம்மளுடைய முயற்சி தோத்து போகவும் செய்யும். அப்ப நம்ம ஏதாவது ஒரு விஷயத்துல தோத்து போயிட்டோம்னா, முயற்சியில படுபாதாளத்துல நம்ம விழுந்துட்டோம்னு சொன்னா அதை நினைச்சிட்டு வருந்திட்டு இருக்க கூடாது.
ஏன்னா நம்ம எல்லாத்தையும் விட அறிந்தவன், நம்மை படைத்தவன் இறைவனா இருக்கிறதுனால ஏதாவது ஒரு நல்ல ஒரு காரணத்தை மையமா வச்சுதான் இறைவன் என்ன செஞ்சிருப்பான், நம்ம முயற்சிக்கு தோல்வியை தந்திருப்பான். அதனால நீங்க கலங்காதீங்க, அதனால நீங்க வருந்தாதீங்க. இப்படி சொல்லி நம்ம மனித சமுதாயத்தை வளர்த்தி இருந்தோம்னு வைங்களேன், இன்றைக்கு நிறைய பேர் தற்கொலை பண்ணி சாரான் பார்த்தீங்களா? காரணம் என்ன? பல முயற்சி பண்ணி பார்த்துருப்பான், ஒவ்வொரு முயற்சியிலும் தோல்வியை சந்திச்சு சந்திச்சு. ஏன்னா இந்த மாதிரியான பழமொழிகளை சொல்லி நம்ம அவனை வளர்த்திட்டோம், யதார்த்தத்துக்கு மாத்தமா சொல்லி வளர்த்தனால அவனும் அந்த குருட்டு நம்பிக்கையிலே வளர்றானா, உளைச்சல் இருந்து அவனுக்கு மீள முடியல. ஆனா இஸ்லாமிய மார்க்கம் என்ன செய்யுதுன்னு கேட்டா முயற்சியை பண்ணவும் சொல்கிறது. அதே நேரம் முயற்சியே நீங்கள் செய்தாலும் சில நேரங்கள்ல உங்களுடைய முயற்சிக்கு பலன் கிடைக்கும், சில நேரங்கள்ல உங்களுடைய முயற்சிக்கு தோல்வி கிடைக்கும். ரெண்டையுமே சொல்லுது இஸ்லாம். அதனாலதான் நபிகள் நாயகம் அவருடைய காலத்துல அவர்களுடைய வாழ்க்கையிலேயே எத்தனையோ விதமான தோல்விகளை சந்திச்சாங்க, தோண்டு போய் படுக்கல அவங்க. உஹது போர் கேள்விப்பட்டிருக்கீங்கல்ல, ஆள் பலமாகவும் இருந்தாங்க, ஆயுத பலமும் இருந்தது, நம்பிக்கையும் அவர்களுக்கு இருந்தது, எதிரிகளை நம்ம வென்று விடலாம் என்ற நம்பிக்கையில இருந்தாங்க. உஹது போர்ல தோத்து போயிட்டாங்க. பத்ர் போர்ல பாத்தீங்கன்னா ஆள் பலம் ரொம்ப குன்றி இருந்தாங்க, ஆயுத பலமும் கம்மியா இருந்தது. அவர்களுக்கே வந்து ஒரு அறகுறையான, நம்ம எப்படி இந்த 1000 பேர்த்த வெல்ல முடியும், ஏன்னா இவங்க 313 பேர் தான் இருந்தாங்க. ஆனாலும் பத்ர்ல வெற்றி அடைஞ்சாங்க, உஹதுங்கிறதுல வந்து தோத்து போனாங்க. அப்ப பத்ர்ல வெற்றி அடைஞ்சாங்க பாத்தீங்கன்னா, அது அவங்க எதிர்பார்க்காத வெற்றி. முயற்சி பண்ணாங்க, அவங்க முயற்சியை விட பெரிய வெற்றியை இறைவன் என்ன செஞ்சானா கொடுத்தான். உஹதுல முயற்சி நல்லா பண்ணாங்க, தோல்வியை கொடுத்தான். தோண்டு போய் படுத்தாங்களா, புலம்பனாங்களா? நபிகள் நாயகம் அவருடைய காலத்துல யாராவது தூக்கு மேடையில தூக்கு போட்டு செத்தாங்களா? மலையிலிருந்து கீழே விழுந்து செத்தாங்களா? கடல்ல விழுந்து செத்தாங்களா? அப்படியெல்லாம் கிடையாது. இல்ல, காரணம் என்னன்னா இஸ்லாம் இந்த விஷயத்துல தெளிவா இருக்குது. உலக விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நாம என்னதான் முயற்சி பண்ணாலும் விதின்னு ஒண்ணு இருக்குது. அந்த விதிக்கு ஏற்ற அடிப்படையில தான் நம்மளுடைய முயற்சியை வந்து இறைவன் வந்து ஏற்றுக்கொள்வானே தவிர, அதற்கான பலன் தருவானே தவிர, நம்ம முயற்சி செய்யறதுனால நம்ம கடவுள் கிடையாது. கடவுள் தான் நினைச்சதெல்லாம் செய்யக்கூடியவன். நம்ம கடவுளா நம்ம அப்படி இல்லை. இல்ல, இந்த ஒரு ஆழமான நம்பிக்கை நம்மளுக்கு வேணும். அதே நேரம் இஸ்லாம் முயற்சிக்கு வந்து எந்த இடத்துல நீங்க தோல்வியை தழுவ மாட்டீர்கள் என்று உத்தரவாதம் தருது அப்படின்னு கேட்டா, மறுமை விஷயத்துல எல்லாமே மரணமானதுக்கு பின்னாடி மறுமை என்ற ஒரு நாள் இருக்கிறது. அந்த நாள்ல விசாரணை என்ற ஒன்று இருக்கிறது. அந்த நாளில் நீங்கள் வெற்றி பெறுவதாக இருந்தால் என்ன செய்யணும்? உலகத்துல நல்ல விஷயங்களுக்கு முயற்சி பண்ணுங்கன்னு இஸ்லாம் சொல்லுது. பாத்தீங்களா, மறுமையில தோல்வி கிடைக்காது. நல்ல விஷயங்கள்ல நம்ம இந்த உலகத்தில் செயல்படுத்தினால், நல்லவனாக வாழ்ந்தால் இந்த முயற்சிக்கு மறுமையில தோல்வி கிடைக்குமா? தோல்வி கிடைச்சாலும் கிடைக்கும், வெற்றி கிடைச்சாலும் கிடைக்கும். மறுமை விஷயத்துல ஒரு முஸ்லீம் என்ன செய்ய தேவையில்லை, அப்படி நம்ப வேண்டிய அவசியம் இல்லை. குர்ஆன்ல கூட அல்லாஹ் அப்படி சொல்லி காட்டுறான், வமன் அராதல் ஆஹிரா வ சஆலஹா சஅயஹா வஹுவ முஃமினுன். இறை நம்பிக்கையோடு யார் வந்து மறுமை வெற்றிக்கான முயற்சியில் ஈடுபடுகிறார்களோ, அவர்கள் என்ன செய்வாங்க? கான சைஹும் மஸ்கூரா, அவர்களுடைய முயற்சிக்கான பிரதிபலனை நிச்சயம் பெறுவார்கள் என்று 17வது அத்தியாயத்தினுடைய 19வது வசனத்தில் இறைவன் சொல்கிறான். ஃபமையாமல் மிஸ்கால தர்ரத்தின் ஹைரையரா ஃபமையாமல் மிஸ்கால தர்ரத்தின் ஷர்ரையரா. நீங்க இந்த உலக காரியங்கள்ல ஒரு அணு அளவு நன்மையை செய்தாலும் அதற்கான கூலியை மறுமையிலே பெறுவீர்கள். உலக காரியத்துல நீங்க அணு அளவு தீமையை செய்தாலும் அதற்கான கூலியை மறுமையில் பெறுவீர்கள். ஆக மறுமைக்காக வேண்டி நம்ம செய்யக்கூடிய முயற்சி இருக்கு பாத்தீங்களா, இதுல வந்து தோல்வியே கிடையாது. மறுமை நாள்ல நிச்சயமா 100% நம்ம வெற்றி பெற்றுருவோம். உலக விஷயத்தை பொறுத்த வரைக்கும் அதுல வந்து தோல்வியும் வரும், வெற்றியும் வரும். தோல்வி வந்துச்சுன்னா அதை நினைச்சுக்கிட்டே நம்ம சோர்ந்து போயிடாம, உளைச்சல் நோயில உள்ளாயிராம என்ன செய்யணும்? இறைவனுடைய விதி இது, நாம ஒன்று அடுத்த முயற்சி பண்ணுவோம்னு சொல்லி என்ன செஞ்சிருவோம்? அடுத்த முயற்சியில் நம்ம ஈடுபட்டுருவோம். இப்போ பார்த்தீங்கன்னா, இப்போ இஸ்லாம் வந்து மனிதனுக்கு ஏற்ற மார்க்கம்னு சொல்லி நம்ம ஏன் சொல்றோம்னு கேட்டா, எது இயல்போ அதைத்தான் இஸ்லாம் பேசுது. தேவையற்ற கற்பனைகளை, தேவையற்ற இயலாத வாக்குறுதிகளை எல்லாம் கொடுத்து மனிதர்களை நம்ம என்ன செய்யக்கூடாது? சந்ததிகளை வளர்த்தி அவர்களை வாழ்க்கையில வந்து கிறுக்கர்களாக, பைத்தியக்காரர்களாக என்ன செஞ்சிடக்கூடாது? மாற்றிவிடக்கூடாது. இதுல கவனமா இருக்கு. நன்றி.